ஹாய் காய்ஸ், நான் தான் அங்கே village Arasan அன்பு. இப்போது நம்ம சேட்டலைட் மூலமாக இந்தியா பார்க்க போகிறோம். பார்த்தாச்சு. இப்போது மேகங்கள் எங்கே இருக்குன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்க, இலங்கைக்கு பக்கத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு உருவாகுது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். Done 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 done. இப்போ பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. ஓகேவா? மணி பன்னெண்டு மணி. நம்ம இப்போ எஸ்டர்டே இப்போ நம்ம பார்க்குறது பத்து மணிக்கு பார்க்குறோம். ஓகேவா? பாருங்க, மார்னிங் பத்தரை மணிக்கு கரெக்டாக பத்து முப்பது டைம் பார்க்குறோம். இப்போ இதில் போயிட்டு ரேடாரில் பார்க்கலாம். ரேடாரில் பார்த்தா நல்லா தெளிவாக தெரியுதா? ஒரு காற்று தெரியுது, எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அப்புறம் போயிட்டு ப்ரெசிபிடேஷன்ஸ் அங்கே பாருங்க, சொன்னால நம்மளை நீங்கள் பாருங்க, நல்லா இருக்குது பார்க்கும் எப்போ வருதுன்ட்டு. ஆனால் இந்த ப இங்கே ஒன்று இருக்கிறதுனால இது அதை இழுத்துக்குமான்னு தெரியல, பார்க்கணும். எனக்கு அதையும் பார்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், இது இது தெரியுதா? இங்கே ஒரு புயல் இருக்குது, அது நம்ம பக்கம் வராது, சரிங்களா? ஆனால் இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். இது எப்படி நம்மக்கிட்ட நகருதுன்னு பார்க்கணும். இப்போது செக் பண்ணலாமா? பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பக்கம் தான் வருது பாருங்க. இந்த கண் பகுதியானது டூஸ்டே வரைக்கும் அங்கே தான் இருக்குது. இருக்க இருக்க கொஞ்சமாக இலங்கை ஒட்டின்னு வருது. அங்கே பாருங்க. இப்போ இதை நம்ம ஜிபிஎஸ்சில் பார்க்கலாம். ஜிபிஎஸ்சில் பார்த்தா நான் ஐக்கான் தான் தெளிவாக காமிக்குது ஜிபிஎஸ் வச்சுட்டு. அப்போது இந்த புயல் அந்த புயல் இருக்காது. அப்போது மிதமான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்கிறதுனால நம்மளுக்கு மழைக்கு வாய்ப்பு அதிகம். இப்போ இதை போய்ட்டு சேட்டலைட் மூலமாக பார்க்குறப்ப மேகங்கள் எங்கெங்கே இருக்கோ அங்கங்கே மழை பாருங்கள். டூஸ்டே வரைக்கும். இதே நாளைக்கு நான் அப்படியே நாளைக்கே பார்த்தா வெனஸ்டேக்கு தெரியும். பார்க்கலாம். மேகங்கள் இலங்கையை ஒட்டி வருது. இப்போ தான் இலங்கை பேரழிவுலேருந்து வந்திருக்கு. திரும்பியும் அங்கே ஒரு காற்றழுத்த தாழ்வுனா என்ன பண்ண போகுதுன்னு தெரியல, பார்ப்போம்.
Done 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 done. பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். வாங்க பாருங்க, உங்களுக்கு அப்படியே கிட்டே காமிக்க. அந்தளவுக்கு அதிகமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம். அங்கே பாருங்கள், காற்று எந்த பக்கம் சுற்றுன்னு தெரியுதா உங்களுக்கு? இப்படி இருந்தாலே அங்கே பாருங்கள், இதுதான் கண் பகுதி. உங்களுக்கா தெரியும். அங்கே பாருங்கள், இட்ஸ் இப்போதைக்கு நார்மல் தான் இருக்குது, பார்த்துக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அது தமிழ்நாடு பக்கம் நகர்தான்னு நாளைக்கு தான் தெரியும். இன்றைக்கி அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக பார்க்க முடியாது, நாளைக்கு பார்த்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் அப்டேட் நாளைக்கு eleven o'clock. Okay friends, bye. பாருங்கள், நிஜமாக போய் சொல்ல, நீங்களாக பார்த்துக்குங்க. இப்போ கடலில் நல்லா மழை பெய்யுது, தெரியும் உங்களுக்கு. காட்டு அங்கே பாருங்க, அஞ்சு எம்எம்எம், டூ எம்எம்எம், இங்கே த்ரீ, இங்கே இங்கெல்லாம் சாரல், இங்கெல்லாம் ஒன் எம்எம், இங்கே இங்கே பாருங்கள், இந்த அஞ்சு எம்எம்எம் ஃபோர் எம்எம் இருக்குல்ல, அதெல்லாம் ஹெவி ரெயின் பாருங்கள், அதிலே போட்டு. Okay friends, okay bye. Next update நாளைக்கு விட்றேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு டெய்லி டெய்லி வானிலை மையம் அப்டேட் விடுவேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye. Okay bye friends, thank you. Last time satellite மூலமாக இந்தியா பார்க்கலாம். டன் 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 டன். இப்போ எப்படி இருக்குன்ட்டு today today today. Okay, hmm India India. Okay friends, bye bye bye.